எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். மனிதன் உயர்ந்து தெய்வமாகும் வழிமுறைகளை ஸ்ரீ கிருஷ்ணன் பகவத்கீதையின் பதினாறாவது அத்தியாயத்தில் விளக்குகிறார். அகிம்சை என்பது பெருங்கடல். புலால் உண்ணாமை கூட அகிம்சையின் ஒரு கூறு. தன் ஊன் பெருக்க பிறிதூன் உண்பவன் தெய்வ நிலை பெறான் என்று தெய்வ திருவள்ளுவர் தீர்ப்பு உரைக்கிறார். மாமிச உணவினர் மிக விரைவில் வன்முறை, உயிர்கொலை இவற்றில் இறங்கிவிடுகின்றனர். கொலைகளில் சிக்கியுள்ளவர்களை ஆய்வு செய்தால் இந்த செய்தி உண்மை என்று அறியலாம். வள்ளலார் போன்ற மனித தெய்வங்கள் ஜீவகாருண்யம் என்ற கொள்கையை அறிவித்து புலால் மறுத்தலை வெகுவாக பரப்பினர். சுத்த தேகம் என்ற ஒளி தேகம் பெற விரும்புவோர் அறவே புலால் உண்ணலாகாது என்று விளக்கினார் வடலூர் வள்ளல் பெருமான். நாள் கிழமை மாதம் பார்த்து மாமிசம் விலக்கி உண்பவர் சிலர். தங்களை சைவ உணவினர் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். வாரியார் சுவாமிகள் பழுத்த சைவர், சைவ உணவினர். அவரை விருந்துக்கு தன் வீட்டிற்கு அழைத்தார் ஒரு அசைவ அன்பர். சுவாமிகள் தாம் அசைவம் என்பதால் வரமாட்டார் என்று கருதி நீண்ட விளக்கம் சொன்னார் அவர். சுவாமி, அசைவம் சமையல் அறை வேறு, சைவ சமையல் அறை வேறு. கரண்டி கூட இங்கு அங்கே மாறாது சுவாமி. அரிவாள் மனை வேறு, சாப்பாடு தட்டு வேறு வேறு சுவாமி. சைவத்தையும் அசைவத்தையும் தனித்தனியாக பிரிச்சிட்டோம் சாமி என்றார் அன்பர். புன்னகையோடு அவரை பார்த்த வாரியார், தட்டு வேற, கரண்டி வேற, அரிவாள் மனை வேற, சமையல் கட்டு வேற, எல்லாத்தையும் பிரிச்சியப்பா, வயிறு ஒன்று தானே. அசைவம் சாப்பிட வேற வயிறு, சைவம் சாப்பிட வேற வயிறு வச்சிருக்கியா என்றார். அத்தோடு நில்லாமல், மனிதன் செத்தா புதைக்கிற இடம் கல்லறை இடுகாடு. ஆடும் கோழியும் செத்தா புதைக்கிற இடம் வயிறா உன் வயிறா? அப்ப நீ நடமாடும் சுடுகாடு கல்லறை சரியா என்று கேட்டதும் அந்த அன்பர் அழுது தொழுது அப்போதே சைவமானார். திருச்சிற்றம்பலம்.